ஆஹா, என்ன சுவையாக இருக்கு இந்த சுவை. இந்த சுவை எதுலேருந்து எடுத்தாங்களே தெரியலையே, நல்லா இருக்குதே இந்த சுவை. கொஞ்சம் உணவு கொடுங்க, எங்கேயாவது உணவு வந்தால் கொடுங்களா. உணவு வந்தால் நல்லா இருக்கும். எல்லாம் வதானுங்க போதானுங்க, ஒருத்தவங்க கூட சாப்பாடு போத மாட்டாங்களே. டேய் ஏதாவது வாங்கதா, சாப்பாடு கொடுங்க. என்ன இது, காலையில் வந்து இட்டாந்து விட்டுட்டு போனாங்க, தண்ணியும் வைக்கல ஒன்றும் வைக்கலையே. தண்ணி வைங்கதா, தண்ணி தாகமாக இருக்குது. ஒத்தகம்னு பேருக்கு தான் நான் ஒத்தகம். தண்ணி குடித்தா தாண்டா உயிர் வாழ முடியும். கொடுங்கடா, தண்ணி கொடுங்க. தண்ணி குடித்தா தாண்டா தாகம் தணியும். என் மேலே சவாரி செய்யறதுக்கு மட்டும் நான் இல்லைடா. என்னை வச்சு காமெடி பண்ணுறதும் இல்லாமல் எனக்கு தண்ணி கூட கொடுக்க மாட்டீங்களேடா. வாயெல்லாம் அசை போட்டு அசை போட்டு வாயை வலிக்குதடா. டேய் எனக்கு எனக்குடா சாப்பாடு. இங்கே என்ன என்ன ஒத்துட்டு நீ மட்டும் தனியாக தின்ட்டு வந்தியா? டேய் சொரிமுத்தா குதுதா, குதுக்குறதுனா உங்கள் ரெண்டு பேருமே முட்டி தள்ளிடுவேன். வாங்கடா ஒத்தைக்கு ஒத்த சண்டை போடலாம். டப்பாடா டேய், இப்போ தாண்டா சாப்பிட்டு வந்தேன், இப்போ தான் சண்டை போட முடியும். வயிறு பிள்ளை போன மாதிரி வீங்கி போயிட்டு இதை வச்சு நான் நடக்கவே முடியல. என்னடா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கத்தே வேலையாக வச்சுக்கிறீங்களா? எப்போதான் சாப்பிட்டேன்னே தெரியலையே, அந்த அளவுக்கு தூக்கம் வருது. இந்த தூக்கமும் நல்லா தான் இருக்குது. டேய் அப்பா ஏந்ததுடா, டேய் ஏந்தது ஏந்தது, நான் வரேன், நானும் படுக்காதான் வழி விடுறதா? என்ன சுகமான சாப்பாடு, இதை சாப்பிட்டதுலேருந்து தூக்கமாக வருது. இந்த ஈத்தொல்லை வேற தாங்கலை. வாலையும் காலையும் ஆட்டிக்கினே தூங்குறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? என்ன மாதிரி தூங்கி பார்த்துக்கிறவங்களுக்கு தான் தெரியும். என்னடா போனடா நான் கத்த வச்சு கத்த வச்சு மியா மியான்னு பார்க்குறீங்க. நான் இப்போ தான்பா ஒரு குளியல் போட்டோம், நான் அருமையான குளியல். டேய் டேடி என்னை விட்டு போகாதடா, நானும் வரேன். டேய் வாங்கடா நம்ம போகலாம், நம்மளை விட்டு நம்ம அப்பங்காரன் போயிட்டான், வாங்க போகலாம். என்னடா ஒருத்தவனே சிக்க காணா, உதவாதான் ஆகுது. நான் சாப்பிட்டு இந்த சாப்பிட்ட சாப்பாடும் செச்சு போச்சு, ஒருத்தவனையும் காணோமே. என்னடா மரத்தில் எல்லாம் தேன் இருக்குன்னு ஏறி ஏறி டயர்டாகி போயிட்டு தேன் இருக்குன்னு பார்த்தா தேனி மட்டும் இது. ஒரு வேளை அம்மாசை வந்து தேனியெல்லாம் குடிச்சிட்டு போயிட்டு தேனை எப்போ. என்னடா நம்ம அப்பனையும் அம்மானையும் காணா, மரத்துலேயே இதுடா வரேன் உணவு எடுத்துன்னு வரேன்னு போனானுங்க, உணவு எடுத்துன்னு வரல.
ஏய் அப்பா, ஏய் என்னதான் இப்படி பண்ணிட்டு போயிட்டியே? சாப்பாடு இல்லாமல் எவ்வளோ நேரம் தான்டா உட்காந்து கிடக்குது. ஒரே தூக்கம் தூக்கமாக தான் மாதிரி இருக்குதே. ம் என்னது ஏதோ ஒன்று கிடச்சிது, இருக்கிறத வச்சு சாப்பிடுவோம். என்னன்னு தான் தெரியல. நானும் தொத்து தொத்து பார்க்குறேன், வாயில் புளிக்கவும் மாட்டுது, கசக்கவும் மாட்டுது. என்னதான் இது? இது இப்போ யோகாசனம் பண்ணுற மாதிரியே உட்காந்துக்கிறதா இருக்குது. என்னடா நம்ம கூட்டாளியெல்லாம் காணோம், நம்மளை விட்டுட்டு எங்கேயோ போயிட்டானுங்க. ம் சரி வா, நாமளும் தேடி போகலாம். இருடா வரேன் கைப்புள்ள, விட்டுட்டு நீ மட்டும் போயிட்டியா? யாராவது வந்ததுங்க அதையும் சீக்கிரம் சாப்பிடுவோம். இதை தான் வச்சுருந்தானுங்க மிச்சம் மீதி. வந்தானோன்னா இதையும் அத்து புதுங்கிடுவானுங்களே, நமக்கு இதுவும் கிடைக்காம போயிடும். சீக்கிரம் துண்ணுறா. Hi, good morning, very nice day. என்னடா யாரையும் காணா? என்னது அங்கே என்னமோ தெரியுதே, எனக்கு குதுதா சாப்பிடும் அழகாக தானே. என்னடா இது, எங்கே நம்மளை விட்டுட்டு போயிட்டானுங்க? ஏய் பைய பிள்ளைங்களா வாங்கடா. மாதுக்கு போகிற மாதிரி நமக்கு வைக்கலே போட்டானுங்களே. இந்த வைக்கல சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம கோர்த்து மாற்ற முடியுமா? நம்மளை கோக்கு மாக்குன்னு வந்து குத்துருவனுங்களே. துண்ணல்னாலும் என்ன ஒரு சுவையாக இருக்குது. வாங்க நம்ம அடுத்த ஏரியாவுக்கு போவோம், கடையை காலி பண்ணிட்டு. இந்த ஏரியாவில் ஒன்றும் இல்லை, ஒரே சாப்பாடு தேடி தேடி நடந்து உடம்பெல்லாம் குறைஞ்சி போச்சு. சாயந்தரம்னா குந்தானை தூக்கின்னு வந்துடும்னு பால் கதக்க. என்ன இவ்வளோ உணவு இருக்குது, சாப்பிட்டு சாப்பிட்டு திகட்டுதே. இதுதான் சாப்பிட்டு சாப்பிட்டு திகட்டுதா? என்னடா ஸ்வீட் காணா, நல்லா சுவையாக இருக்குது. என்னடா இது, ஒரு பச்சை பச்சைன்னு காணோம். சாப்பிட்லான்னு உணவை தேடினா ஒரு புல்லையும் காணோம், ஒரு பூந்தையும் காணோம். ம் எவ்வளோ தூரம் தான் நானும் தேடி தேடி போகுது. அதுவும் இல்லாமல் என் கூட இருந்த மக்க பசங்களை காணோமே, எங்கே தான் போனீங்க? என் கூட்டாளிங்களா என்னை விட்டுட்டு தனியாக போயிட்டீங்களே, என்னையும் தனியாக ஆக்கிட்டீங்களாடா, தனியாக ஆக்கிட்டீங்களே. நடக்கவே முடியல, ஸோ டயர்டாக இருக்குது. உணவு கிடைச்சா நல்லா இருக்கும், தண்ணி கூட இல்லை. தன்னந்தண்ணி காற்றுலையே விட்டுட்டானோலே. ஆ ஒரு கரும் ஆடு சுற்றிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நமக்கு சரியான வேத்தை தான், அதை புடிச்சு இன்னைக்கு துண்ணுடுவோம். துண்ணாதான் ஒரு வாரத்துக்கு பசி எடுக்காமல் இருக்கும். அவன் தான் சத்து இல்லாமல் உட்காந்துவான் பார்த்தா நடந்துக்கிட்டே இருக்கான்.
ம் நான் தான் மானு. மாட்டுக்கு வச்சுக்கிற கொம்பு மாதிரியே வச்சுருக்கேன் பார்த்தியா? என்கிட்ட சண்டைக்கு வந்தீங்கன்னா ஒரே குத்து குத்துற குத்துல குமா குத்த ஆயிடுவீங்கடா நீங்கள். என்னை காட்டில் ஜாலியாக வளர்ந்துக்கிட்டு இருந்தேன். இங்கே இட்டாந்து சாப்பாடும் போத மாட்டானுங்க, தண்ணியும் வைக்க மாட்டானுங்க. சரி, இந்த புல்லாவது மேய்வோம். இந்த புல்லில் கூட பச்சை பச்சைன்னு இருக்குது. நாதா நான் ஒரு கழுதை, எனக்கு பேப்பர் போதீங்கன்னு பார்த்தா காட்டில் இட்டாந்து தனியாக விட்டுட்டீங்களே. ம் நானும் வரேன்டா மக்கங்களா, என்னை விட்டுட்டு போயிட்டீங்களா? ஏய் நானும் வரேன்டா, ஏதாவது புலி கிளி வந்து அடிச்சிட்டு போகுது என்ன, என்னை பார்த்துக்குங்க. நான் தான் கி கிளைமான். எனக்கு ஒரு மானு தென்பாடலையே நான் அது கூட்டத்துக்கு கூட போக வரந்தா, நானும் வரந்தா, விட்டுட்டு போயிடாதீங்க. ம் நான் தான் காந்தாமிருகம். பார்க்க தான் மருத்துத்தனமானவன், ஆனால் சாஃப்டானவன். என்னடா வீட்டில் ஏதாவது சாப்பாடு போடுவாங்கன்னா வந்து உக்காந்தா எவனையும் காணோம், ஒரே ஜம்ப்பு. வாங்கடா, கும்பலாக இருந்தால் தான்டா உணவு சேகரிக்க முடியும். வாங்க. இவனு வர ஃபோட்டோ க்ளோஸ்அப்பில் எடுக்கிறானுங்க, மூஞ்ச பார்த்தாலே எனக்கே பயமாக இருக்குது. வாங்கடா, ஃபோட்டோ ஸ்டில் கொடுத்தது போதும், போகலாமா? வாங்க வாங்க, வீடியோக்கு ஒரு பாய் சொல்லிட்டு கிளம்போமா? Good bye.